அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பாத்திமா பர்கான அவர்கள் எனக்கு மக்களைத்தான் தெரியும் மந்திரிகளையும் மன்னர்களையும் தெரியாது எனக்கு வாழத்தான் தெரியும் வயிறு வளர்க்க தெரியாது எனக்கு பாய் தான் தெரியும் பட்டுமத்தை தெரியாது எனக்கு பாசம் கொள்ளத்தான் தெரியும் பகைமை கொள்ளத் தெரியாது எனக்கு அடக்கம் தான் தெரியும் ஆடம்பரம் தெரியாது எனக்கு பதுங்கத் தெரியும் பாயவும் தெரியும் பயம் கொள்ளத் தெரியாது என்று தங்களுக்கே உரிய அணியமான சொற்களை கொண்டு ஒரு வீர முழக்கம் விட்ட நம்மளுடைய தேவர் திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய புகழுரையை கேட்பதற்காக புலிப்படையாக கூடியிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் ஐயா அவர்களை பற்றி நிறைய குறிப்புகள் வெளியில இருக்கு நிறைய புத்தகங்களும் இருக்கிறது அவருடைய உரையே இணையதளங்கள்ல கிடைக்குது ஆனால் என்னை மிகவும் வியப்புக்குள்ளாக்கிய ஒரு சிறு தகவல்களை மட்டும் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன் எல்லோருக்கும் தெரிந்ததுதான் குற்றப்பற கைரேகை சட்டம் ஒடுக்குமுறையை அப்பாவி தமிழர்கள் மீது பிரிட்டிஷ் அரசாங்கம் ஏவியது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும் அப்போ பெருங்கானூர்ல ஐயா தேவர் அவர்களுடைய சொல் அப்போது அந்த காவல் அதிகாரி சொல்றாரு உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்க ஏன் இந்த பிரச்சனை நீங்க ஏன் இந்த சட்டத்துக்கு எதிராக போராடுறீங்க அப்படின்னு கேக்குறாரு அதற்கு தாத்தா தேவர் அவர்கள் சொல்லுகிறார் பக்கத்து வீடு பத்தி எறிதுன்னு பாத்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா இன்னைக்கு இந்த அப்பா

நம்மளுடைய தாத்தா தேவர் அவர்கள் அப்படித்தான் இந்த அரசியல் களத்திலே அரசியல் ஒரு மிகப்பெரிய பாஜக காங்கிரஸ் திமுக அதிமுக என்று நீங்கள் சொல்லுவது போல பெரும் பெரும் ஜாம்பவான்களாக இருக்கலாம் ஆனால் தாய்மாமன் சீமானவர்களுக்கு இவை அனைத்தும் சமம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது அதே மாதிரி அதே குற்ற பரம்பரை சட்டத்தின் போது இஞ்சி குறவர் என்று ஒடுக்கப்பட்ட ஒரு பழங்குடி சமூக மக்களை வந்து ரொம்ப ஒரு துன்புறுத்தி மக்கள் உடனே தேவரையா அவர்கள் சொல்லுகிறார் நீங்க கவலைப்படாதீங்க நீங்க பயப்படாதீங்க என்னுடைய வீட்டிலேயே இருந்து கொள்ளுங்கள் என்று அன்றைக்கு ஒரு சட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று தேவரவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார் ஆனால் இங்கே இவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் என்றால் எப்படி இருக்க கூடாது என்பதற்கான எல்லா பொருளையும் இவர்கள் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதுதான் உண்மை தாத்தா அவர்கள் இந்த அரசியல் என்பதை எப்படி இருக்கணும் இருக்கிறார் அவர் சொல்லி

பார்க்கிறேன் அப்படிப்பட்ட ஒரு பெருமகனாரை நாம் எல்லோரும் எல்லோரும் அவரை வந்து பலரும் போற்றி கொண்டாடுகிறார்கள் வீடு என்று சொல்லப்படக்கூடிய சமாதிக்கு நீங்கள் காவடி எடுத்து போய் அவருக்கு மரியாதை செலுத்துங்கள் அதை விட்டுட்டு போய் கூச்சலிடுவது அங்க வந்து கிரியேட் பண்றது போன்ற இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடாமல் மரியாதையாக தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு புகழ் செலுத்துவதுதான் அவருக்கு நாம் செலுத்தக்கூடிய மிகப்பெரிய புகழ் வணக்கம் இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்